வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஎம் ஃபார்ம் முனியப்பன் திண்டுக்கல்லேருந்து. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு ஒரு அருமையான வெள்ளை பட்டா விற்பனைக்கான வீடியோ பதிவு. நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டு. இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக கூவுது. இவன் தொல்லை தாங்க முடியல, அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கரமான சேட்டை. சிக்ஸோடு இருக்கக்கூடிய கோழிகள்லாம் வந்துட்டு வெளியே விட்டா அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று வந்துட்டு கொஞ்சம் பஞ்சாயத்தாக வருது, சண்டை. ஸோ மெயின்டெனன்ஸ் பிரச்சனை, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு இதை வந்து கொடுத்துர்லான்னு சொல்லியிருக்கேன். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. பயங்கரமான ஆக்டிவ், நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டு, முக சுத்தம், கவுல் கனம் எல்லாமே வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியது. தரமான பொருள், நல்ல தரமான பொருள் வந்துட்டு தேடிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்துட்டு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் விலையுமே வந்து கொஞ்சம் குறைச்சி தான் கொடுக்குறேன். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, பண்ணிக்கலாம். நம்மளோட வீடியோஸ் வந்துட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இது கூட இருக்கக்கூடிய இன்னொரு பட்டா, இது ரெண்டுமே வந்து சேம் தகப்பனுக்கு ஒரே செட்டில் இறங்குனது தான். ஸோ வால் வந்துட்டு நூறு சதவீதம் வந்து நல்லா தெளிவாகவே வரும், சரிங்களா? இப்போ தான் அந்த சென்டரில் இருக்கக்கூடியலாம் கூர்த்தடி.